பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். Vaara Valam உறவுகள் அனைவர் மீதும் சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நீண்ட இடைவெளிக்கு பின்னர் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி. உண்மையிலேயே புனித ரமலான் நம்மை விட்டு விடைபெற்று சென்றிருக்கின்ற இந்த கால பொழுதுகளில் நீண்ட நாட்களாக உங்களை அந்த ரமலானுடைய கால பகுதியிலும் அதற்கு முற்பட்ட காலங்களிலும் நேரடியாக சந்திக்க முடியாமல் போனவையிட்டு மிகுந்த வேதனைதான். ஆனாலும் அவ்வப்போது நாம் கருத்தாடல்களை செய்தே வந்திருக்கிறோம். அந்த வகையில் இப்போது மீண்டும் உள்ளூராட்சி தேர்தல்கள் ஆரம்பிக்கப்பட்டு நியமன பத்திரங்கள் தாக்கல் செய்யப்பட்டு பிரச்சார நடவடிக்கைகள் முடிக்கப்பட்டிருக்கின்ற இன்றைய சூழ்நிலையில் மீண்டும் நாம் தொடர்ச்சியாக உள்ளூராட்சி சபை தேர்தல் தொடர்பாக எதிர்வு கூறல்களையும் அனுமானங்களையும் அவ்வப்போது தேசிய, மாகாண, மாவட்ட, பிராந்திய ரீதியாக தருவதற்கு தயாராக இருக்கிறோம். அந்த வகையிலே இப்போது இந்த உள்ளூராட்சி சபை தேர்தல் தொடர்பான முதலாவது கருத்தாடல் காணொளியாக காத்தான்குடி பிரதேசத்தை மையப்படுத்திய ஒரு காணொளியாக இதை பதிவிட விரும்புகிறோம். அந்த வகையில் உண்மையிலேயே காத்தான்குடி நகரசபை தேர்தல் என்பது ஒரு வியாபித்து பார்க்கப்பட வேண்டிய ஒரு தேர்தலாக இருக்கிறது. ஏனென்றால் முழு இலங்கையிலுமே இருக்கின்ற அத்தனை உள்ளூராட்சி சபைகளிலும் தனித்துவமான ஒரு இனம் மாத்திரம் உறுப்பினர்களை தெரிவு செய்கின்ற ஒரு உள்ளூராட்சி சபையாக காத்தான்குடி நகரசபை மாத்திரமே இருப்பது என்பது பலருக்கு தெரிந்தும் சிலருக்கு தெரியாமலும் இருக்கின்ற விடயம். உண்மையிலேயே 100க்கு 100% காத்தான்குடி நகரசபையில் மாத்திரம்தான் தனித்துவமாக தெரிவு செய்யப்பட இருக்கின்ற அத்தனை உறுப்பினர்களும் ஒரு சமூகம் சார்ந்த உறுப்பினர்களாக, அதாவது காத்தான்குடியிலே தெரிவு செய்யப்படுகின்ற உறுப்பினர்கள் 100க்கு 100% முஸ்லிம் உறுப்பினர்களாக மாத்திரமே இருக்க போகிறார்கள். இருந்து வந்த வரலாறும் தொடர்ந்திருக்கிறது. ஏனைய சபைகளை பார்க்கின்ற போது இந்த நாட்டிலே வேறு சகோதர சமூகங்களின் கலப்பு சபையாகவே அந்த சபைகள் இருக்கும். ஆனால் காத்தான்குடி நகரசபை மாத்திரம் ஒரு சமூகத்தை மாத்திரம் 100% எந்த கட்சியில் தெரிவு செய்யப்பட்டாலும் எந்த சுயேட்சை குழுவில் இருந்து பிரதிநிதியாக இருந்தாலும் வந்தாலும் வரப்போகின்ற ஒருவர் ஒரு சமூகத்தை சார்ந்த ஒருவராக மாத்திரம்தான் இருக்க போகிறார்கள். ஆகவேதான் இந்த காத்தான்குடி நகரசபை தேர்தல் முடிவு என்பது ஒரு முக்கியமான தேர்தல் முடிவாக பார்க்கப்படுகிறது. உண்மையிலேயே காத்தான்குடி நகர சபையை பொறுத்தவரையில் 1993ஆம் ஆண்டு, அதாவது பொதுவாக சுருக்கமாக நாம் பட்டினாட்சி மன்ற முறையிலே இருந்து பிரதேச சபை தேர்தல் முறைக்கு வந்து ஸ்ரீலங்கா முஸ்லீம் காங்கிரஸ் தேர்தல்களை சந்திக்க வந்ததுக்கு பிற்பாடு 2004ஆம் ஆண்டு பிரதேச சபை தேர்தலிலே ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் ஆட்சியை கைப்பற்றியதற்கு பிற்பாடு அதற்கு அடுத்த வந்த அடுத்த தேர்தல்கள் அனைத்துமே நகரசபை தேர்தலாகவே இருந்தது. 2000 ஆண்டு காத்தான்குடி பிரதேச சபையாக இருந்து நகரசபையாக மாற்றம் பெற்றதற்கு பிற்பாடு அத்தனையும் நகரசபை தேர்தலாகவே இருந்து வந்த வரலாற்றை பார்க்கிறோம். அந்த வகையிலே கடந்த காலங்களிலே நடைபெற்று முடிந்த தேர்தல்களிலே எந்த கட்சி ஆட்சி செய்தது, எத்தனை உறுப்பினர்கள் ஆளும் கட்சியிலே, எத்தனை உறுப்பினர்கள் எதிர்க்கட்சியிலே இருந்தார்கள் என்கின்ற அந்த வரலாற்று பின்னணியை எல்லாம் நான் தொடர்ந்தேர்ச்சியாக பார்க்க இருக்கிறோம். அந்த வகையில் இப்போது நடைபெறப் போகின்ற இந்த 2025ஆம் ஆண்டுக்குரிய நகரசபை தேர்தலிலே மிகவும் கனதியான அல்லது காத்திரமான அல்லது போட்டிமிக்க ஒரு தேர்தலாக பார்க்கப்படுகிறது. கடந்த காலங்களில் குறிப்பிட்ட சில கட்சிகள், குறிப்பிட்ட சில சுயேட்சை குழுக்களுக்குள் போட்டி நிலவி அவற்றுக்குள் இருந்து உறுப்பினர்கள் தெரிவு செய்யப்பட்டார்கள். ஆனால் இம்முறை நடைபெறப் போகின்ற இந்த தேர்தலிலே பல முனை போட்டிகள், பல கட்சிகளாக பரிணமித்து பல கட்சிகளாக போட்டி களத்தில் நிற்பதை காணக்கூடியதாக. அதையும் தாண்டி ஒவ்வொரு கட்சிக்குள்ளும் உறவு முறையிலான போட்டியும் பெரிதாக வியாபித்திருப்பதையும் நாம் நோக்கக்கூடியதாக இருக்கிறது. கணவன் ஒரு கட்சியிலே, மனைவி இன்னொரு கட்சியிலே அல்லது சுயேட்சை குழுவிலே, மாமனார் ஒரு கட்சியிலே அல்லது ஒரு சுயேட்சை குழுவிலே, சொந்த மருமகன் இன்னொரு கட்சியிலே, அதே போன்று மச்சான் ஒரு கட்சியிலே, மச்சினன் இன்னொரு கட்சியிலே என்று இவ்வாறு குடும்பத்துக்குள்ளேயே பல அரசியல் ரீதியிலான, சின்னம் ரீதியிலான, கட்சி ரீதியிலான போட்டி நிலவுகின்ற ஒரு மிகப்பெரிய தேர்தலாக இந்த காத்தான்குடி நகரசபை தேர்தல் மாறியிருக்கிறது. கடந்த காலங்களிலே நான் ஏற்கனவே குறிப்பிட்டதைப் போல பட்டினாட்சி மன்ற தேர்தல் முறையிலே இருந்து விடுபட்டு பிரதேச சபை தேர்தலை பார்க்கின்ற போது முதலாவது பிரதேச சபையை ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் மிக இலகுவாக கைப்பற்றியிருந்தது. அப்போது சபையிலே 9 உறுப்பினர்கள் இருந்தார்கள். அதிலே 6 உறுப்பினர்களை ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசும் ஏனைய 3 உறுப்பினர்களை சுயேட்சை மற்றும் ஐக்கிய தேசிய கட்சியும் அந்த தேர்தலிலே கைப்பற்றியிருந்தது. அதற்கு பிற்பாடு வந்த தேர்தலில் எல்லாம் பாராளுமன்ற உறுப்பினராக 89ஆம் ஆண்டு 1989 MLA Hizbullah அவர்கள் பாராளுமன்ற உறுப்பினராக தெரிவு செய்யப்பட்டதற்கு பிற்பாடு அவர் சார்பான அணியே தொடர்ச்சியாக வெற்றி பெற்று வந்த வரலாற்றை நாம் பார்க்கிறோம். 2008ஆம் ஆண்டு தேர்தலிலும் அதே போன்றுதான். அதற்கு பிற்பாடு வந்த தேர்தல்களிலும் MLA Hizbullah பாராளுமன்ற உறுப்பினர் அவர்கள் எந்த கட்சியின் பக்கம் இருக்கிறார்களோ அந்த கட்சி வெற்றி பெற்ற வரலாற்றை பார்க்கிறோம். 2008 ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசுடைய வேட்புமனு நிராகரிக்கப்பட்டு சுயேட்சை குழு டெலிபோன் சின்னத்திலே வந்தபோது அப்போது டெலிபோன் சின்னத்திலே அவர்கள் வெற்றி பெற்று சட்டத்தரணி அப்துல் ஜவாத் அவர்களை தவிசாளராக கொண்டு ஆட்சி அமைத்தார்கள். அதற்கு பிற்பாடு வந்த தேர்தல்களிலும் தொடர்ச்சியாக பாராளுமன்ற உறுப்பினர் MLA Hizbullah அவர்களுக்கு சார்பான அணியே தேர்தல்களில் வெற்றி பெற்று வந்த வரலாற்றை நாம் திரும்பி பார்க்கிறோம். இம்முறை எவ்வாறு இருக்க போகிறது? இம்முறையும் நீண்ட இடைவெளிக்கு பின்னர் மீண்டும் தன்னுடைய தாய் கட்சியிலே இணைந்த ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸில் இணைந்து கொண்ட பாராளுமன்ற உறுப்பினர் ஹிஸ்புல்லா அவர்கள் இம்முறை முஸ்லிம் காங்கிரஸ் சார்பாக ஒரு அணியை இறக்கியிருக்கிறார். கடந்த முறை இலங்கை வரலாற்றிலேயே அத்தனை உள்ளூராட்சி சபைகளிலும் ஒரே ஒரு உள்ளூராட்சி சபை மாத்திரம்தான் 10 வட்டாரங்களையும் கைப்பற்றி சாதனை படைத்த ஒரு ஒரு சபையாக மாறியிருந்தது. அப்போது ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன அவர்களுடைய அரசாங்கத்திலே ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி சார்பாக கை சின்னத்திலே பாராளுமன்ற உறுப்பினர் ஹிஸ்புல்லா அவர்கள் ஒரு அணியை இறக்கியிருந்தார். அந்த அணி எதிர்த்து போட்டியிட்ட அத்தனை அணிகளையும் மண்கவ்வ செய்து 10 வட்டாரங்களையும் அவர் மாத்திரமே கைப்பற்றிய அப்போது நல்லாட்சிக்கான தேசிய முன்னணி, ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ், மக்கள் விடுதலை முன்னணி JVP, அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் ACMC போன்ற பலமான கட்சிகளும் களத்திலே இருந்த போதும் அத்தனை ஆசனங்களையும் 10 வட்டாரங்களையும் காத்தான்குடி பிரதேசத்திலே இருக்கின்ற 10 வட்டாரங்களையும் கைப்பற்றி இலங்கை வரலாற்றிலே ஒரு புதிய அரசியல் சாதனையை படைத்திருந்தார் அன்றைய ராஜாங்க அமைச்சராக இருந்த இன்றைய பாராளுமன்ற உறுப்பினர் MLA Hizbullah அவர்கள். இப்போதும் அவர் அந்த அடிப்படையிலே ஒரு களத்திலே ஒரு அணியை இறக்கி இருக்கிறார். அது ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் சார்பாக மீண்டும் தன்னுடைய தாய் கட்சியிலே தன்னை இணைத்துக் கொண்டு பாராளுமன்ற உறுப்பினராக அக்கட்சியினூடாக தெரிவு செய்யப்பட்டதுக்கு பிற்பாடு நடைபெறுகின்ற முதலாவது தேர்தலிலே இப்போது ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் சார்பில் ஒரு 10 பேர் கொண்ட ஒரு அணியை இறக்கி இருக்கிறார். அதே போன்று அவருக்கு சார்பாக சில கட்சிகளும் சில சுயேட்சை குழுக்களும் களமிறங்கி இருக்கின்றன. ஆகவே இம்முறை தெரிவு செய்யப்பட போகின்ற 16 அல்லது 18 உறுப்பினர்களுக்குள் இருந்து 10 வட்டாரங்களை அரசியல் கட்சி ரீதியாக ஒருவர் கைப்பற்றுகின்ற போது ஏனைய கட்சிகளிலிருந்தும் அல்லது சுயேட்சை குழுக்களிலிருந்தும் அவருக்கு ஆதரவான சில உறுப்பினர்கள் இங்கே தெரிவு செய்யப்படுவார்கள் என்கின்ற அனுமானிப்பிலே தான் அவ்வாறு களமிறக்கப்பட்டிருப்பதாக அரசியல் வட்டாரங்களிலே பேசப்படுகிறது. எனவே அதற்கு அடுத்தபடியாக இன்றைய ஆளும் கட்சியாக இருக்கின்ற, ஆளும் அரசாங்கமாக இருக்கின்ற அரு பெரும்பான்மையோடு 159 ஆசனங்களை பெற்று ஆளும் பாராளுமன்றத்தை ஆட்சி செய்து கொண்டிருக்கின்ற ஜனாதிபதி தலைமையிலான தேசிய மக்கள் சக்தியும் இங்கே களமிறங்கி இருக்கிறது, ஒரு 10 பேர் கொண்ட ஒரு அணியை இறக்கி. அதே போன்று காத்தான்குடி வரலாற்றில் தொடர்ச்சியாக எதிர்கட்சியாக இருந்து வருகின்ற, எதிர்கட்சி அரசியல் செய்து வருகின்ற நல்லாட்சிக்கான தேசிய முன்னணியும் ஒரு அணியை இங்கே இறக்கி இருக்கிறது. அதே போன்று சர்வஜன பல கட்சி ஒரு அணியை இறக்கி இருக்கிறது. அதே போன்று சஜப என்கின்ற மக்கள் சஜித் பிரேமதாஸ் அவர்களுடைய கட்சியும் ஒரு அணியை இங்கே இறக்கி இருக்கிறது. ஐக்கிய மக்கள் கட்சி டெலிபோன் சின்னத்திலே அகில இலங்கை மக்கள் காங்கிரஸோடு சேர்ந்து இணைந்து ஒரு கட்சியை, ஒரு அணியை இறக்கியிருக்கிறார்கள். ஆக இவ்வாறு அதே போன்று பல சுயேட்சை குழுக்களும் போட்டி மிக்க சுயேட்சை குழுக்களும், முக்கியமாக சொல்ல போனால் சுயேட்சை குழு ஒன்று கலீல் அவர்களுடைய தலைமையிலே களமிறங்கி இருக்கிறது. அதே போன்று சில சுயேட்சை குழுக்களும் களமிறங்கி இருக்கின்றன. ஆக இம்முறை கடும் போட்டியாக 10 வட்டாரங்களையும் கடந்த தேர்தல்களைப் போல ஒரே அடியாக பாராளுமன்ற உறுப்பினர் ஹிஸ்புல்லா அவர்களினால் வாரி சுருட்டி எடுக்க முடியுமா, அல்லது சில வட்டாரங்களை இழந்து அவர் ஏனைய அவர் ஆதரவு அணியாக அல்லது கட்சியாக இறக்கப்பட்டிருக்கிறவர்களுக்குள் தெரிவு செய்யப்படுகின்றவர்களை கொண்டு அவர் அங்கே தவிசாளரை பெற்று ஆட்சி அமைக்கப் போகிறாரா என்கின்ற கேள்விகள் எல்லாம் இங்கே தொக்கி நிற்கின்றன. கடுமையாக வேட்பாளர்களுக்கிடையே போட்டி நிலவுகின்ற போதும் இன்னும் பாரதூரமான பிரச்சார நடவடிக்கைகள் ஆரம்பிக்கப்படவில்லை. புனித ரமலான் முடிந்து ஈத் பெருநாள் முடிவடைந்து சில நாட்களை ஆகியிருக்கின்ற இன்றைய சூழ்நிலையில் என்னுடைய அனுமானிப்பின்படி அநேக மாணவர்கள் சித்திரை வியாபாரத்திலே ஈடுபட்டிருக்கின்ற காரணத்தினால் நான் நினைக்கின்றேன், இன்ஷா அல்லாஹ் சித்திரை முடிவுக்கு பிற்பாடு மிக அதிகமான பிரச்சார கூட்டங்கள் இந்த நாட்டிலே ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக் அவர்கள் கூட இங்கே வருவதாக அவர்களுடைய கட்சி பிரச்சார பிரமுகர்கள் தெரிவிக்கின்றார்கள். அந்த அடிப்படையில் நிறைய கட்சி தலைவர்கள் வருவார்கள், கட்சி முக்கியஸ்தர்கள் வருவார்கள். பிரச்சார கூட்டங்கள் எல்லாம் மிகவும் உச்சத்திலே சூடுபிடிக்க காத்திருக்கிறது. ஆக ஒரு பாராளுமன்ற தேர்தலிலே நிலவிய போட்டியை விட இந்த உள்ளூராட்சி சபை தேர்தலில், காத்தான்குடி நகர சபை தேர்தலிலே அதிகமான போட்டி நிலவும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இம்முறையும் சகோதரர் எம்எல்ஏ ஹிஸ்புல்லா பாராளுமன்ற உறுப்பினர் அவர்களுடைய அணி மிக இலவாக வெற்றி கொள்ளுமா, அல்லது தேசிய மக்கள் சக்தி, ஐக்கிய மக்கள் சக்தி, நல்லாட்சிக்கான தேசிய முன்னணி போன்ற கட்சிகளோடு போட்டியிட்டு சில வட்டாரங்களை இழந்து தவிசாளரை நியமிப்பதிலே சில சிக்கல்கள் அல்லது சறுக்கல்கள் ஏற்படுமா என்பதையெல்லாம் நாம் பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். தொடர்ச்சியாக நாம் உங்களோடு பேச இருக்கிறோம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் அன்பு TL Jofar Khan. நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.